Sura universe நேயர்களுக்கு வணக்கம். Inga Naanthaan Kingu பேரை கேட்கும்போது எப்படி இருக்குது? பேரை கேட்கும்போதே ஒரு நகைச்சுவை படம் அப்படின்றது மாதிரி மனசுக்குள்ள படுதில்ல. இந்த டைட்டில் எனக்கு ஆக்சுவலாக பிடிச்சிருந்துச்சி. சந்தானம் இந்த படத்துக்கு இப்படி ஒரு டைட்டிலை வச்சு அப்படின்னு வரும்போது ஒரு எக்ஸ்பெக்டேஷன், டைட்டில் நல்லா இருக்கே அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ளே பட்டுச்சு. இந்த திரைப்படத்தை திரைக்கு வந்த முதல் நாள்லேயே போய் நான் பார்த்தேன். சந்தானம் படம் அப்படின்னாலே பொதுவாக எனக்கு பிடிக்கும். ஒரு என்டர்டெயின்மெண்ட் மூவியாக இருக்கும், என்டர்டெய்னிங் எலிமெண்ட்ஸ் இருக்கக்கூடிய திரைப்படமாக இருக்கும். ஒரு 2.25 மணி நேரம், 2.5 மணி நேரம் வாய் விட்டு சிரிக்கக்கூடிய அளவுக்கு பொழுதுபோக்கு படமாக இருக்கும் அப்படின்றது தான் காரணம். அதனால் Inga Naanthaan Kingu இந்த படத்தை வந்து அந்த எதிர்பார்ப்போடு தான் போய் பார்த்தேன். போகும்போதே பெரிய எதிர்பார்ப்போடெல்லாம் போக மாட்டேன். ஏன்னா ஒரு 2.5 மணி நேரம் உட்கார வச்சு ஒரு படத்தை பண்ணுறதுனா சும்மா சாதாரண மேட்டர் கிடையாது. அது சந்தானம் மாதிரியான ஒரு வளர்ந்து வரக்கூடிய ஒரு இளம் நடிகர் அப்படி இருக்கக்கூடியவங்க வந்து அப்படியே ஒரு 2.5 மணி நேரம் பேக்கேஜ் அப்படின்ற மாதிரி படம் பண்ணுறதுன்றது, ஏன்னா action film, horror, thriller, fight இதெல்லாம் வச்சு வைலன்ஸு அப்படியே பெரிய பெரிய செட்டுகளை போட்டு பிரம்மாண்டமாக மிரட்டி நம்ம பெரிய நட்சத்திரங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கல்ல. இப்போ அதெல்லாம் சந்தானம் பண்ண முடியாதுல்ல. ஏன்னா அவருடைய படம்ன்றது குறிப்பிட்ட பட்ஜெட்டு, அந்த பட்ஜெட்டுக்குள்ளே தான் படத்தை பண்ண முடியுன்றது ஒன்று. அதே நேரத்தில் அந்த படத்தை ட்ரையாகவும் பண்ணிடக்கூடாது. ஓரளவு ரிச்னஸ் இருக்கணும், கிராண்டியர் இருக்கணும், ரிச்னஸ் இருக்கணும், ரீசனபிள் ரிச்னஸ் இருக்கணும். ரொம்ப கண்ணாபின்னான்னு பணத்தை கொட்ட முடியாது அவருடைய படத்துக்குரிய பட்ஜெட்டுக்கு. செல்லிங், ரன்னிங் இப்படியெல்லாம் பல மேட்டர்கள் இருக்குல்ல. அதே மாதிரி போட்ட காசை தயாரிப்பாளர் எடுத்தும் ஆகணும். இப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான நிலை அப்படின்றது ஒன்று இருக்குது. சந்தானம் வந்து பொதுவாகவே எப்படின்னா தன்னை பற்றி தெளிவாகவே உணர்ந்து தன்னுடைய நிலை என்ன, தன்னுடைய மார்க்கெட்டிங் என்ன, தன்னுடைய பட உலகில் இருக்கக்கூடிய லிமிட் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, இதெல்லாம் நல்லா தெளிவாக தெரிஞ்சு தான் வச்சுருக்காரு. அதனால் அவர் படம் அப்படின்னு வந்தாலும் முழுக்க முழுக்க அவரே படம் ஃபுல்லாகவே பிகினிங் வந்து கிளைமேக்ஸ் ஒரே ஒரு ஆள் ஷோல்டரில் வந்து படத்தை தூக்கி அப்படின்ற மாதிரி அந்த பேட்டர்ன் கிடையாது. அவர் அப்படியே ஒரு 20 நடிகர்களை படம் ஃபுல்லாக வர வச்சு அந்த 20 நடிகர்களும் படம் ஃபுல்லாகவே வருவாங்க, பிக்சர் ஃபுல்லாகவே வருவாங்க. அது ஒரு வகையான சக்ஸஸ்ஃபுல் ஃபார்முலா. எல்லாருமே நல்லா நடிக்கக்கூடிய நடிகர்கள், திறமை வாய்ந்த நடிகர்கள், நகைச்சுவை உணர்வு கொண்டவர்கள், அருமையான பாடி லாங்குவேஜ் உடல் மொழியை கொண்டவர்கள், மிகச்சிறந்த ஆற்றலை கொண்ட அற்புதமான நடிப்பு கலைஞர்கள். இவ்வளவு பேரை வச்சுக்கிட்டு தான் கிட்டத்தட்ட ஒரு கூட்டத்தையே தன் கூட வச்சுக்கிட்டு தானும் பிழைத்து கொண்டு புத்திசாலித்தனமாக படங்களை அவர் அமைத்து நடித்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு. கிட்டத்தட்ட Inga Naanthaan Kingu அப்படின்ற இந்த ப்ராஜெக்ட் இருக்குல்ல, இதுவும் கிட்டத்தட்ட அதே பேட்டர்ன் தான். அதனால் நமக்கு தெரியும் ஒரு மிகப்பெரிய நடிகர்களுடைய கும்பல் இதில் இருக்கும் அப்படின்றது படம் பார்க்கறதுக்கு முன்னாடியே தெரிஞ்ச விஷயந்தான். இதில் எப்படி பண்ணிட்டாரு அப்படின்னா, அதாவது மணமகள் தேடி மணப்பெண் தேடி அப்படி திருமண பெண் வந்து யாராவது கிடைக்க மாட்டாளா அப்படின்ற மாதிரி ஏங்கி, ஏன்னா இவருக்கு 25 லட்ச ரூபா கடன் இருக்குது. அந்த 25 அது வந்து லாஜிக், இதெல்லாம் அந்த படத்தை வந்து லாஜிக்கோட பார்க்காதீங்க. லாஜிக்கே இல்லாமல் லாஜிக்கெல்லாம் பார்க்காம மூளையை கழட்டி வச்சுட்டு ஒரு பொழுதுபோக்கு படத்தை பார்க்குறோம் அப்படின்ற மாதிரி நினச்சி தான் இதை பார்க்கணும். 25 லட்ச ரூபா கடன் இருக்குது. இவர் 65,000 ரூபா சம்பளம் வாங்கிக்கிட்டு ஒரு நிறுவனத்தில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு, ஐடி நிறுவனத்தில். இப்போ இந்த 25 லட்ச ரூபா கடனை அடைக்கிறது மாதிரி இருக்கக்கூடிய ஒரு மணமகள் இவருக்கு தேவை. அதுக்காக ஒரு தேடி அலைஞ்சி அது எதுவுமே கிடைக்காம கல்யாண புரோக்கரான மனோபாலா மூலம், மனோபாலா வந்து சொல்லி ஒரு ரத்னகிரி அப்படின்ற ஒரு ஊருடைய ஜமீன்தார், அது வந்து தம்பி ராமையா, அந்த தம்பி ராமையாவுடைய மகள் பிரியா லயா அப்படின்னு ஒரு நடிகை நடிச்சிருக்காங்க. அவங்களுக்கு இதுதான் முதல் படம். நல்ல அழகான நடிகை, நல்லா நடிச்சிருக்காங்க. ஒரு மகன் ஒரு மகள். அந்த மகள் தான் பிரியா லயா. அந்த பிரியா லயாவை திருமணம் செய்து கொள்வதற்காக அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஒரு ஆஃபர் வந்து அந்த ஊருக்கு சந்தானம் மனோபாலா ரெண்டு பேரும் போகிறாங்க. மிகப்பெரிய ஜமீன்தாருடைய மாளிகை எப்படி இருக்கும் அப்படின்றதுல அப்படியே கோலாகலமான வரவேற்பு, அப்படியே மேலதாளங்கள் முழங்க இவரை வரவேற்று அந்த பொண்ணை பார்த்து திருமணம் உடனடியாக திருமணம், அங்கேயே அந்த மாளிகையிலேயே திருமணம் நடக்குது. திருமணம் முடிஞ்ச உடனே இம்மிடியட்டாக அதுக்கு பிறகு தான் அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு விஷயம், அவருக்கு வந்து பல கோடிகள் கடன் இருக்குது, 30 கோடி கடன் இருக்குது ஜமீன்தாருக்கு. அதனால் கடன் கொடுத்த வங்கிகள்லேருந்து கடன் கொடுத்த ஆட்கள்லேருந்து ஊரில் இருக்க எல்லார்ட்டையும் கடன் வாங்கியிருக்காரு. அவ்வளோ பேர் வந்து எல்லா பொருட்களையும் தூக்கிட்டு போயிடுறாங்க. திருமணம் முடிஞ்ச உடனே இம்மிடியட்டாக அந்த மாளிகை வந்து காலியாகிடுது. அந்த மாளிகை அவருக்கு சொந்தம் இல்லை, அந்த மாளிகையெல்லாம் பேங்க் எடுத்துக்கிறது. அது போல் சொத்துன்றது கிடையாது. அவர் போட்டுருக்க ட்ரெஸ்ஸுலேருந்து எல்லாத்தையும் கட்டிட்டு கொண்டு போயிடுறாங்க. அந்த மணமகள் அணிஞ்சிருந்த நகையிலேருந்து எல்லாமே இதாகி போய் அப்படியே ஒன்றுமே இல்லாமல் எம்டியாக இருக்கிறாங்க தம்பி ராமையா, அவர் மகள் மகன். இப்போ அவங்கள வந்து இவர் கூப்பிட்டு வந்து இவர் வீட்டில் வச்சு காப்பாற்ற வேண்டிய நிலைமை ஆகி போய் சந்தானத்துக்கு அவங்கள கூப்பிட்டு வந்து இவர் வீட்டில் வச்சு அவங்க அந்த வீட்டில் நுழைஞ்சி அவங்ககிட்ட ஒன்றும் இல்லை, இவர் தான் சாப்பாடு போடணும். இவர் வேலைக்கு போய் கிடைக்கிற சம்பளத்தை வச்சு இவங்களுக்கு சோறை போட்டு காப்பாற்ற வேண்டியது இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு நிலை. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அதற்கு பிறகு என்ன நடக்கிறது அப்படின்றது. அப்போ இவர் ஒரு மேட்ரிமோனியல் இதில் வந்து முதல்ல பணியாற்றிக்கிட்டு இருப்பார் சந்தானம் ஆரம்பத்தில், திருமணத்துக்கு முன்னாடி. அந்த மேட்ரிமோனியல் நிறுவனத்தை நடத்தக்கூடிய விவேக் பிரசன்னா, அருமையான நடிகர், எனக்கு ரொம்ப பிடிச்ச நடிகர், டேலண்டட் ஆர்டிஸ்ட். அவர் வந்து அந்த மேட்ரிமோனியல் நிறுவனத்தின் மூலம் 1 லட்சம் பேருக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சோம். 1 லட்சம் பேருன்னு சர்வசாதாரணமாக 1 லட்சம் அப்படின்றது ரொம்ப போகிற போக்கில் அடிக்கிறாங்க. அது 1000 10,000 அப்படிலாம் கிடையாது, 1 லட்சம் பேருக்கு திருமணத்தை செஞ்சு வச்சோம் அப்படின்னு. அந்த விவேக் பிரசன்னா வந்து அவர் தான் இவருக்கு அந்த 25 லட்ச ரூபா கடன் கொடுத்துருக்கிறது, கடன் வாங்கி கொடுத்துருக்கிறது. அப்போ சந்தானம் அவருக்கு பணத்தை தரணும். இப்படிப்பட்ட ஒரு நிலையில் ஒரு ஸ்டேஜில் விவேக் பிரசன்னா இவங்க வீட்டுக்கு முன்னாடி அப்படி நின்றுக்கிட்டு இருக்க, அதை இங்கே இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் வீட்டை விட்டு விரட்டி விட்டுறாரு தம்பி ரம்யாவும் ஒரு மகனையும் சந்தானம். அவங்க வெளியே போன ஆளுங்க விவேக் பிரசன்னாவை பார்த்து அப்படியே வீட்டுக்கு கூப்பிட்டு வந்து அப்படி இப்படின்ற போது அங்கே வந்து ஒரு எலக்ட்ரிக் ஷாக் அடித்து அவர் இறந்துடுறாரு. இறந்த பிறகு அது பிறகு செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே இந்த பாடியை மறைச்சி வைக்கிறதுக்கு என்ன வேலைகள் செய்கிறார்கள் அப்படின்னா, இந்த பாடியை அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய சில பெண்கள், இளம் பெண்களுடைய ஒத்துழைப்போடு இந்த பாடியை கொண்டு போய் இறந்த விவேக் பிரசன்னாவினுடைய உடலை முனீஷ்காந்த் அவர் வந்து பாடி பல்ராம்னு பேர், அவர்கிட்ட கொண்டு போய் கொடுத்து அவர் வந்து அந்த அரசாங்கம் வந்து 50 லட்ச ரூபா இது வந்து தீவிரவாதின்னு சொல்லிட்டு தீவிரவாதிகளில் ஒருவன் அப்படின்னு சொல்லி டிவியில் அனௌன்ஸ் பண்ணி இந்த ஆளை வந்து இது பண்ணால் 50 லட்ச ரூபா பணம் தருவான்றது. அது வந்து பாடியெல்லாம் கொண்டு போய் கொடுத்த பிறகு இந்த பாடி எங்கேயாவது மறைச்சி வச்சிருக்கும்போது மறைச்சி வீட்டில் எங்கேயாவது நாங்கள் வச்சிருக்கோன்ற மாதிரி அவங்க இதுக்கு முன்னாடி தொழிலாகவே அதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. அது கொடுத்துட்டு வந்த பிறகு தான் டிவியில் அந்த இது வருது 50 லட்ச ரூபா. அப்போ இந்த பாடியை கொடுத்த பாடியை மறுபடியும் வாங்கணும். மறுபடியும் வாங்குறது அப்படின்னா எப்படி அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? இதுக்கு இடையில என்ன ஆகுதுன்னா, இந்த பாடியெல்லாம் கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்தாங்களே, வீட்டுக்கு வந்தால் விவேக் பிரசன்னா வீட்டில் உட்காந்துக்கிட்டு இருக்காரு. என்னையா இது, அங்கே வந்து பாடியவே ஒப்படைச்சிட்டு வந்தால் இங்கே வந்து இருந்தாலும் இங்கே உட்காந்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னு. அப்போ தான் சரி அந்த ரோல் வந்து டியூல் ரோல். அந்த தீவிரவாதியாக இருக்கக்கூடிய விவேக் பிரசன்னா வேற ஆள், இங்கே இவங்க வந்து எலக்ட்ரிக் ஷாக் அடித்து கீழே வந்து செத்து போனார்னு நினச்சாங்களே, அந்த ஆள் இன்னும் இங்கே தான் இருக்கார். அவர் மயக்கம் தெளிஞ்சு எந்திரிச்சிட்டாரு. இப்போ அந்த கேரக்டர் வேறு, இந்த கேரக்டர் வேறு. சரி, ஓகே. அப்போ இந்த 50 லட்ச ரூபா அரசாங்கத்தினுடைய பணம்னு ஒன்று இருக்குது, அதை எப்படியாவது அடையணும். அடையணும்னா என்ன, நாங்கள் அந்த தீவிரவாதியினுடைய பாடியை கொண்டு போய் கொடுத்து நாங்கள் இது மாதிரி கலவரம் நடந்துச்சு, நாங்கள் கொன்னுட்டோம் அப்படி இப்படின்ற மாதிரி அதை வச்சு அரசாங்கத்திட்ட அந்த பணத்தை வாங்கணும். ஒன்று. அதுக்கு பிறகு என்ன நடக்குதுன்னு அந்த பாடியை வச்சு எப்படி அந்த பணத்தை அடைவதற்காக அரசாங்கம் அனௌன்ஸ் பண்ண அந்த 50 லட்ச ரூபா பணத்தை அடைவதற்காக யார் யார் முயற்சி செய்கிறார்கள் அப்படின்னு. இப்போது எல்லாமே தம்பி ராமையா, சந்தானம், தம்பி ராமையனுடைய மகன், தம்பி ராமையனுடைய மகள், பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடிய இளம் பெண்கள், இவங்கெல்லாம் ஒரு கோஷ்டி. அதுக்கு பிறகு இன்னொரு இது வந்து முனீஷ்காந்த், அவருக்கும் இந்த மேட்டர் தெரிஞ்சதில்லை. அப்புறம் அவரும் அவரை சார்ந்த சில நபர்களும், இப்படி ஒவ்வொருவராக ஒவ்வொரு குழுக்களாக இணைந்து இந்த பணத்தை அரசாங்கத்திலிருந்து வாங்குறதுக்காக, இந்த பாடியை கைப்பற்றுவதற்காக, யார் பாடியை கொண்டு போகிறாங்க அவங்க தான் பணத்தை வாங்க முடியும். அப்படி செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே கிட்டத்தட்ட இந்த இறந்த மனிதனான விவேக் பிரசன்னாவே மையமாக வைத்து அப்படின்னு அது ஃபுல் காமெடியாக அப்படி பண்ணியிருக்காங்க. பல காட்சிகள் பாராட்டுற அளவுக்கு இருக்குது. பிறகு இறுதியில் வந்து படத்தினுடைய இறுதியில் என்ன நடக்குது அப்படின்னு பிறகு அந்த தீவிரவாத குழுன்னு ஒன்று இருக்குல்ல, அவங்க அதுவும் ஃபைட்டு இதெல்லாம் வச்சுருக்காங்க படம் ஃபுல்லாகவே அப்படின்னு. டோட்டலாக இதுதான் பேஸ். இதை வச்சுக்கிட்டு அது இதுக்கிடையில் வந்து அந்த பணத்தை அரசாங்கத்திலிருந்து வாங்கலாம் அப்படின்னா காவல்துறையே இந்த தீவிரவாதிகளுக்கு கூட இணைஞ்சு அவங்க ஒத்துழைப்போடு தான் இது நடந்துக்கிட்டு இருக்குது. அப்புறம் காவல்துறையில் போய் கமிஷனர் ஆஃபீஸில் போய் எப்படி இவங்க கம்ப்ளைண்ட் பண்ண முடியும் இப்படின்ற சிக்கல்கள். இப்படி முழுக்க முழுக்க நகைச்சுவை கதாபாத்திரங்களை வச்சு இந்த படத்தை பண்ணியிருக்காங்க. டோட்டலாகவே சந்தானத்தை பொறுத்தளவில் இந்த கதாபாத்திரத்துக்கு கரெக்டாக கேஷுவலாக இயல்பாக நடிச்சிருக்காரு. பாடல் காட்சிகள் அப்பப்போ அங்கங்கே பாடல் காட்சிகள் வச்சுருக்காங்க. அந்த பாடல் காட்சி அவருடைய படம் அப்படின்னாலே வந்து ஒரு அழகான ஹீரோயினை போட்டுருவாங்க. பாடல் காட்சிகள்லாம் நல்ல கிராண்டியராக அந்த அட்வர்டைஸ்மெண்ட் ஃபிலிம்ஸில் வர்ற பேட்டர்னில் கலர்ஃபுல்லாக இருக்கும். ஆக்சுவலாக இதில் வரக்கூடிய காட்சிகள் எல்லாமே அப்படி தான் கலர்ஃபுல்லாக நல்ல காஸ்டியூம்ஸ்லேருந்து டான்ஸ்லேருந்து பியூட்டிஃபுல்லாக டான்ஸ் ஆடுறாரு சந்தானம். வெரி குட். கிட்டத்தட்ட அப்படியே ரஜினியினுடைய சாயல், அப்படியே costumes, body language, movements, dance, step, hair style எல்லாமே அப்படியே ரஜினியை ஃபாலோ பண்ணி அப்படியே அது நல்லா ரசிக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆக்சுவலாக சந்தான படம் அப்படின்னாலே பாடல் காட்சிகள் வந்து நல்லா கலர்ஃபுல்லாக பண்ணுவாங்க. இதுலேயும் கலர்ஃபுல்லாக எல்லா பாடல் காட்சியுமே கலர்ஃபுல்லாக இருக்குது. இமான் மியூசிக் பண்ணியிருக்காரு. இமான் நல்லா பண்ணியிருக்காரு. ஆக்சுவலாக நல்லா கமர்ஷியலான சாங்ஸு, கமர்ஷியலான இசை, ரீ ரெக்கார்டிங் எல்லாமே நல்லா இருக்குது. அவருடைய பங்கு யார் இந்த மியூசிக் டைரக்டரு, படத்துக்கு யார் மியூசிக்கு அப்படின்னு கேட்குற அளவுக்கு இருக்குது. இமானுடைய பங்கு குறிப்பிடத்தக்க அளவில் இருக்கிறது அப்படின்னு. பிறகு இதில் வந்து அனந்த் நாராயண் அவர் தான் இந்த படத்தினுடைய இயக்குனர். அவருக்கு இது முதல் படம். அந்த படத்தை வந்து நல்லாவே பண்ணியிருக்காரு. ஆக்சுவலாக அந்த காட்சிகளை எந்த அளவுக்கு பிக்சரைஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு அருமையாக படமாக்கி இருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து படத்தினுடைய தயாரிப்பாளர் அன்புச்செழியன், கோபுரம் ஃபிலிம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக அன்புச்செழியன் வந்து பேசிக்கலி is a டிஸ்ட்ரிபியூட்டர்ல, financier and distributor, அதனால் ப்ரொடியூசர் ஆல்சோ. அதனால் அவருக்கு வந்து ஒரு வர்த்தக ரீதியாக மதுரையை சேர்ந்தவர் அப்படின்னு வர்த்தக ரீதியாக பொழுதுபோக்கு படம் எந்தளவுக்கு ஓடக்கூடிய ஒரு திரைப்படத்தை பண்ணணும் அப்படின்ற ஒரு மேட்டர் இருக்குல்ல, அப்படியே ஜாலியாக குடும்பத்தோடு வந்து எல்லோரும் உட்காந்து பார்க்குற மாதிரி கலகலப்பான ஒரு படத்தை பண்ணணும் அப்படின்றதான் அவருடைய ரசனையாக இருக்க முடியும். அந்த வகையில் அந்த வர்த்தக நோக்கு அப்படின்றதுல கமர்ஷியல் ஆங்கிள், அந்த ஆங்கிளில் பார்த்தா ஒரு தயாரிப்பாளர் அப்படின்ற முறையில் ஒரு வர்த்தக ரீதியான அம்சங்களை கொண்ட ஒரு திரைப்படத்தை அவர் தயாரித்திருக்கிறார் அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதில் நடிப்பு கலைஞர்களுடைய பங்களிப்பு அப்படின்னா சந்தானம் இதில் வந்து இயல்பாக நடித்திருக்கார். தம்பி ராமையா அருமையாக பண்ணியிருக்கிறார். அந்த திவாலான ஜமீன்தார் கதாபாத்திரத்துக்கு ரொம்ப பொருத்தம். அவர் நல்ல ஒரு நல்ல உடல் மொழி, பாடி லாங்குவேஜ், அந்த கதாபாத்திரத்துக்கு நன்கு உயிர் தந்திருக்கிறார். அது கதாநாயகி அழகாக இருக்காங்க, கேஷுவலாக பண்ணியிருக்காங்க. கதாபாத்திரத்திற்கு உயிர் தந்திருக்கிறார் நன்றாகவே அப்படின்னு. இதில் வந்து வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா மனோபாலா, அந்த கல்யாண புரோக்கராக வந்து மனோபாலா இதில் வர்றாரு. சேஷு அதே மாதிரி ஒரு வாட்ச்மேன் கேரக்டரில் வர்றாரு. அவங்க ரெண்டு பேரும் இப்போ இன்றைக்கி உயிரோடு இல்லை. அதனால் ஒரு மிகச்சிறந்த திறமைகள் கொண்ட இரு நடிகர்கள் வந்து இப்போ நம்மகிட்ட இல்லாமல் போயிட்டாங்களே அப்படின்னு வந்து மனசுக்குள்ள அது வருத்தம் உண்டாகத்தான் செய்யுது. அதுக்கு பிறகு இதில் சொல்கிறதாக இருந்தால் முனிஷ்காந்த் அந்த பாடி பல்ராம் கதாபாத்திரத்தில் நல்லா நடிச்சிருக்காரு. முனிஷ்காந்த் வந்து பல முறை பல ஆண்டுகளுக்கு முன்னாடி ஆப்ஜெக்ட் ஸ்கூலுக்கு எதிரில் நான் வந்து அலுவலகம் வைத்திருக்கும் போது அப்படியே நடிப்பு வாய்ப்பு கேட்டு அப்படின்னு வரும்போது அப்படியே பல பேரும் என்னை வந்து பார்ப்பாங்க. அப்படி வரும்போது இந்த முனிஷ்காந்த் கூட அப்போ ஆரம்ப காலத்தில் ஒரு 16 15 வருடங்களுக்கு முன்னாடி அப்படிங்களே, அவர் அப்கமிங்காக சினிமாவில் நடிப்பதற்காக முயற்சி செய்து கொண்டிருந்த காலகட்டத்தில் அப்படிலாம் அவரை பார்த்துருக்கேன். அந்த காலகட்டத்தில் அப்படி காலங்கள் ஓடி போன பிறகு இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு அடிக்கடி என்னை பார்த்து கொண்டிருந்த முனிஷ்காந்த் வந்து இன்றைக்கி பிஸியான ஒரு நடிகராக இருக்கிறாரே, இவர்கிட்ட இந்த அளவுக்கு திறமை இருக்குதா அப்படின்றத நினச்சி உண்மையாகவே நான் சந்தோஷப்படுறேன். அவரை வாழ்த்துகிறேன் அப்படின்னு. பிறகு லொல்லு சபா சுவாமிநாதன் என்னுடைய நண்பர், அப்படி சின்ன பூ மெல்ல பேசும் படத்துலலாம் அவர் எந்த அளவுக்கு அப்படியே தான் யார் என்பதை காட்டினார் அப்படின்றதெல்லாம் இருக்குல்ல. அதனால் என் நண்பர் சுவாமிநாதன் வந்து அப்படியே எந்த அளவுக்கு இதில் வந்து தன்னுடைய திறமையை வெளிப்படுத்தி இருக்கிறார் அப்படின்னு வரும்போது அது எனக்கு உண்மையாகவே தனிப்பட்ட முறையில் சந்தோஷமாக இருக்குது. அதில் பிறகு இந்த மார்ச்சுரியில் பணியாற்றக்கூடிய கதாபாத்திரத்தில் லொல்லு சபா மாறன் வர்றாரு. மாறன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் சொல்லப்போனால் மாறனுடைய ரசிகன் அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படி மாறன் வர்றாரு அப்படின்னாலே அவருடைய டைலாக் டெலிவரியிலேருந்து அவர் பேசக்கூடிய அந்த இயல்பான நடையிலேருந்து எல்லாமே அப்படியே மக்களுக்கு பொதுவாகவே பிடிக்கும். அதனால் மாறன் வந்து வராரு அப்படின்னாலே நான் ஓரளவுக்கு எதிர்பார்ப்போடு நான் பார்ப்பேன். அப்படின்னு மாறன் வந்து தான் வந்திருக்கக்கூடிய காட்சிகளில் எந்த அளவுக்கு திறமையை வெளிப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு திறமையை வெளிப்படுத்தி இருக்கிறார் அப்படின்னு. இதுதான் Inga Naanthaan Kingu படத்தை பற்றியுள்ள சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் வந்து இந்த படத்தை ஒன் டைம் வாட்ச் அப்படின்றோம்ல, அப்படி ஒரு 2.25 மணி நேரம் 2.5 மணி நேரம் ஒரு பொழுதுபோக்கு அம்சங்கள் கொண்ட திரைப்படம் அப்படின்ற அந்த ஆங்கிளை மட்டும் நினச்சிக்கிட்டு லாஜிக் எதுவுமே பார்க்காம ஒரு என்டர்டெயின்மெண்ட் எலிமெண்ட்ஸ் இருக்கக்கூடிய ஒரு திரைப்படத்தை வந்து நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்ற மாதிரி மனசில் நினச்சிக்கிட்டு இந்த படத்தை போய் பார்த்தீங்கன்னா பல காட்சிகள் ஆக்சுவலாக உங்களை வாய்விட்டு சிரிக்க வைக்கும். அதனால் ஒரு குடும்பத்தோட குழந்தைகளோட போய் படத்தை பார்க்கலாம். ஒரு முறை பார்க்கலாம், ஒரு முறை பார்க்கலாம், ரசிக்கலாம். அதுதான் இதான் நான் இந்த திரைப்படத்தை பற்றி என்னுடைய கருத்து. அதாவது இங்கே நான் தான் கிங்கு அப்படின்ற அந்த திரைப்படம் இருக்குல்ல, இந்த திரைப்படத்தை பற்றி என்னுடைய ஒப்பீனியன்.